நீங்கள் முன்னாள் முப்படையை சார்ந்தவரா? One Rank One Pension இன்னும் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? ஏன்? யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்குது? அது கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? இல்ல One Rank One Pension கிடைக்காம இருந்தவங்கள சில பேருக்கு இப்ப கிடைச்சிருக்கு, அது எப்படி? அது உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவல்களுடன், மேலும் கொஞ்சம் பேருக்கு வந்து இப்ப One Rank One Pension update ஆயிட்டு பிபிஓ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படிங்கிற கம்ப்ளீட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இந்த வீடியோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.